முக்கிய செய்தி, தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக தற்பொழுது டெல்லி விமான நிலையத்திற்கு வரும் மற்றும் புறப்படும் விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்போது விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முழு விவரங்கள் நந்தினி.
வணக்கம். டெல்லியில் உள்நாட்டு விமான சேவை ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அந்த தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. டெல்லி விமான நிலையத்திற்கு வருகை தரக்கூடிய விமானங்கள் மற்றும் புறப்படக்கூடிய விமானத்தின் சேவைகள் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மற்றும் ரஜௌரி மாவட்டங்களில் உள்ள கட்டுப்பாட்டு கோடு எல் ஓ சி அருகே அடுத்தடுத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சுமார் அறுபது உள்நாட்டு விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அடுத்தடுத்து வான்வழி தாக்குதல் காரணமாக நாடு முழுவதும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் எல்லை பகுதியில் உள்ள மக்கள் மாடி வீடுகளில் தங்காமல் கீழ்த்தளங்களில் தங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக போர் விமானங்களை அனுப்பி போர் தொடுத்து வருகின்றன. இந்த நிலையில்தான் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் விமான சேவை என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக பார்த்தோம் என்றால் தற்போது டெல்லி விமான நிலையத்திற்கு வருகை தரக்கூடிய விமானங்கள் மற்றும் புறப்படக்கூடிய விமானங்களின் சேவைகள் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தீவிரவாத தாக்குதல் போராக கருதப்படும் எனவும் மத்திய அரசு என்பது தெரிவித்திருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் மத்திய அரசு தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதல் போராகவே கருதப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் போர் தொடர்பாக டெல்லியில் குறிப்பாக விமானத்தின் சேவை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அறுபது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பொறுத்தவரையில் மாடி வீடுகளில் தங்காமல் கீழ்த்தளத்தில் தங்க வேண்டும் எனவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் என்பது
இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதல் போராகவே கருதப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் மத்திய அரசு திட்டவட்டமாக அறிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த நான்கு நாட்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிலவி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று தற்பொழுது மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய அரசு தற்பொழுது ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு தாக்குதலுக்கு எதிராக தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து எல்லை பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி மீண்டும் இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. வேறு என்னென்ன விஷயங்கள் இந்த பதற்றமான சூழ்நிலையில் தெரிவிக்கப்படுகிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என மத்திய அரசு தரப்பில் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மன்னிப்பு கேட்பது போன்று பரவக்கூடிய வீடியோ போலியானது என மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மன்னிப்பு கேட்பது போல் வீடியோ உருவாக்கி வலைதளங்களில் பரப்பப்படுவதாகவும் மத்திய அரசு தரப்பில் விளக்கம் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இது போன்ற தவறான வீடியோக்களை நம்ப வேண்டாம் எனவும் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. தீவிரவாத தாக்குதல்கள் போராக கருதப்படும் நிலையில் இந்தியா மீதான தீவிரவாத தாக்குதல்கள் போராகவே கருதப்படும் எனவும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி என்பது கொடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் போர் தொடுத்து வரக்கூடிய நிலையில் பல்வேறு பரபரப்பான சூழல் என்பது நிலவி வருகிறது. பல்வேறு மாநிலங்களிலும் விமான சேவை என்பது தொடர்ச்சியாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் இந்தியா பாகிஸ்தான் போரை என்பதை பொறுத்தவரையில் முற்றி வரக்கூடிய நிலையில் பார்த்தோம் என்றால் பல்வேறு மாநிலங்களிலும் மின்சாரம் என்பது துண்டிக்கப்பட்டு போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் மாடி வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் கீழ்த்தளத்தில் தங்க வேண்டும் எனவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் எல்லையோரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மன்னிப்பு கேட்பது போன்று பரவக்கூடிய வீடியோ போலியானது எனவும் A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மன்னிப்பு கேட்பது போல் வீடியோ உருவாக்கி வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருவதாகவும் மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதோடு தீவிரவாதத்திற்கு எதிரான தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி. முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தீவிரவாத தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மன்னிப்பு கேட்பது போல் ஏஐ வீடியோ ஒன்று பரவி வருவதாகவும் அது போலி வீடியோ என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
குறிப்பிட்ட தொடர்பான நந்தினி விரிவான விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. அடுத்ததாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு அண்மை செய்தி வந்து கிடைத்திருக்கிறது. எந்த ஒரு பயங்கரவாத செயலும் போராக கருதப்படும். இந்திய நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் எந்த ஒரு பயங்கரவாத செயலும் வந்து இனி வந்து போராக கருதப்படும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. ஒரு மிக முக்கியமான முடிவை வந்து மத்திய அரசு எடுத்திருப்பதாக தற்போது செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பிரதமர் மோடி தலைமையிலான ஒரு மிக முக்கியமான ஆலோசனை கூட்டமானது ராஜ்நாத் சிங், அதே போல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்ட பலரும் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட அந்த ஆலோசனைகள் வந்து ஆலோசனை முடிவில் ஒரு மிக முக்கியமான முடிவானது வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று மாலை ஆறு மணி அளவில் அடுத்த கட்டமாக இரண்டாவது, அதாவது ஒரே தினத்தில் இரண்டாவது முறையாக இந்த பிரஸ் மீட் ஆனது வந்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் சார்பாக அதனுடைய செயலர் வந்து இந்த பிரஸ் மீட்ல வந்து பேச இருக்காங்க. காலை காலையே வந்து அந்த ஒரு மிக முக்கியமான செய்தியாளர் சந்திப்புல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, தொடர்ச்சியாக பாகிஸ்தான் பொய்யான செய்திகளை பரப்பி இந்த இந்த வார் சூழலை வந்து பொய்யான செய்திகளை வந்து பரப்பி இந்தியா மீது தேவையில்லாத ஒரு சிக்கல்களை வந்து ஏற்படுத்தி வருவதாக அந்த ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதே போல போலியான வீடியோக்கள், போலியான விஷயங்களை வந்து உருவாக்கி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து செய்வதாக வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக இன்றைய தினம் இன்று சரியாக ஆறு மணி அளவில் இரண்டாவது ஒரு மீட்டானது வந்து நடைபெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக மத்திய அரசுடன் அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் தொடங்கி அதே போல பல்வேறு நாடுகளுடைய வெளியுறவுத்துறை செயலாளர்களும் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். இந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியான இந்த ஒரு பேச்சுவார்த்தையை வந்து முன்னெடுத்து வருவதாக தொடர்ந்து வந்து குறிப்பிடப்பட்டு வர நிலையில இந்த விஷயங்கள் தொடர்பாக வந்து விரிவாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து விவரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்தியா அடுத்த கட்டமாக குறிப்பிட்டு பாகிஸ்தான் தொடர்ச்சியாக தங்களுடைய இராணுவத்தை ஒவ்வொரு தினமும் வந்து இரவு நேரங்களில் தொடர்ந்து இந்தியா மீதான ட்ரோன் தாக்குதலை வந்து நடத்திட்டு வரக்கூடிய நிலையில இது இது தொடர்பாக எப்படி வந்து பதிலடி கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் இருக்கிறது, என்ன மாதிரியான முடிவுகளை வந்து இந்திய அரச அரசு வந்து எடுத்து எடுத்திருக்கிறது என்பது தொடர்பான விரிவான விளக்கத்தை இன்று மாலை ஆறு மணி அளவில் பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் மத்திய அரசு வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.